அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் கட்டாயமாக எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். செல்வ ரீதியாக பண ரீதியாக முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமலை தாராளமாக செய்யலாம். இந்த அமலை பெண்கள் அதுவும் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக செய்யுங்க. ஆனால் பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது, யார் வேணாலும் இந்த அமலை செய்யலாம். தன்னுடைய குடும்பத்துக்காக பெண்கள் செய்யும் பொழுது ஃப்ரீ டைம் ஒதுக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வேலையை வெட்டி பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக இந்த அமல் நீங்கள் செஞ்சு பார்க்க முடியும். எந்த ஒரு அமலாக இருந்தாலும் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது, நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரம்லாம் நம்ம இன்னும் அதிக இபாதத்துக்களை செய்யும் பொழுது அந்த இபாதத்துகளுடைய பரக்கத்தின் காரணமாக நம்ம குடும்பம் நல்ல நிலைக்கு வர்றதை நம்மளால் கண்கூடாக உணர முடியும். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து பெண்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் பொதுவாக இந்த அமலை யார் வேணாலும் செய்யலாம். தன்னுடைய பிள்ளைக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் கட்டாயமாக பெண்கள் இந்த அமலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். பணம் செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட அதில் ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமல் ரொம்ப உதவியான ஒரு அமலாக இருக்கும். வருமானமாக அதிகரித்து உங்களுக்கு பணத்தில் அல்லாஹ் தஆலா வாரி வழங்குவான். நீங்கள் உங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுப்பான், செல்வந்தராக மாற்றுவான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில் தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு வகையில். அந்த பணம் எண்ணிக்கை தான் நம்மளுடைய ஏற்ற இறக்கத்தில் இருக்கிறனால தான் நம்மளுடைய வாழ்க்கையையும் சில பேர் வந்து ஏற்ற இறக்கத்தில் தீர்மானிப்பாங்க. அந்த பணத்தை நம்ம ஆசைப்படுற விஷயங்களை செய்ய முடியாமல் தடுக்குது நம்மக்கிட்ட பணம் குறைவாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக. நம்ம சில விஷயங்கள் ஆசைப்படுறோம், சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், இல்லை சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்கெல்லாம் நமக்கு பணம் வந்து ஒரு பற்றாக்குறையாக இருக்குது. அந்த பணத்தை நமக்கு வாரி வழங்குவான் இந்த அமலின் பரக்கத்தை கொண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப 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 அருமையான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமலை நீங்கள் லுஹா நஃபில் தொழுதுட்டு இந்த அமலை செய்யுங்க. பொதுவாக லுஹா நஃபில் தொழுகையும் வளமையாக நீங்கள் ஆக்கிக்கோங்க. ஐவேளை தொழுகை எப்படி முக்கியமோ கடமையோ அதே மாதிரி நினச்சிக்கிட்டு தஹஜ்ஜத் தொழுகையையும் லுஹா தொழுகையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா லுஹா தொழுகை அப்படிங்கிறது வறுமையை போக்கக்கூடிய தொழுகை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது அந்த நேரம் அந்த தொழுகையை நாம் 2 ரக்காத்து 4 ரக்காத்துன்னு தொழுவலாம். நம்மளால் நமக்கு எந்த எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
நீங்கள் லுஹா நஃபில தொழுதுட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்க. இந்த ஒரு வார்த்தையும் சேர்த்து கூறி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது என்ன அப்படின்னா, யா முக்னி, யா முக்னி அப்படிங்கும்பொழுது செல்வ சீமான் ஆகக்கூடியவன், சீமான் ஆகக்கூடியவன் அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். சீமான் அப்படிங்கும் பொழுது நமக்கு அர்த்தம் என்ன? நம்ம ஒரு ஆளை நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா எப்படி சீமான் சீமாட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கக்கிட்ட எந்த ஒரு குறையும் இருக்காது, அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்கும். பண ரீதியாகவும் சரி எல்லாமே அவங்கக்கிட்ட நல்லா பரக்கத்தாக இருக்கும். அவங்க நகையும் சரி, வாகனமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்களுக்கு வந்து ஒரு செட்டில்டான ஒரு ஆளை தான் நம்ம சீமான் சீமாண்டி அப்படிம்போம். செட்டில்டான லைஃப் அப்படிங்கும்பொழுது இந்த உலக வாழ்க்கையில் பணத்தை கொண்டு தான் செட்டில்டான லைஃப் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இருக்கும் பொழுது யா முக்னி அப்படிங்கிறது அல்லாஹுடைய பெயர், அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய அவனுடைய பெயர் அது. பொதுவாக அஸ்மால் ஹுஸ்னால நம்ம எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் கண்டிப்பாக துவா கபுலாகும். அந்த அடிப்படையில் யா முக்னி அப்படின்னு நம்ம சொல்லி கேட்குறோம் இல்லையா, என்ன செல்வ சீமான ஆக்குடா அல்லாஹ், அந்த தன்மை உனக்கு தான் இருக்குது, அந்த விஷயத்த உன்னால் மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும், அதனால் எனக்கு செல்வத்தில் பரக்கத் செய், எனக்கு குடும்பத்தை நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போ, அதற்கு தடையாக இருக்கிறது பணம், அந்த பணத்தை எனக்கு வாரி வழங்கு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அல்லாஹுடைய திருநாமம். அதுவும் நம்ம எப்போ கேட்குறோம்? வறுமையை போக்கக்கூடிய தொழுகையை தொழுதுட்டு நம்ம கேட்குறோம். லுஹா நஃபில் தொழுதுட்டு நம்ம கேட்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இன்னும் சிறந்ததாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைக்கு மாறுறத உங்களால் கண் கூட உணர முடியும். லுஹா நஃபில் தொழுகையை வளமையாக ஆக்கிக்கோங்க. ஒரு நாள் தொழுதுட்டு மறுநாள் எதிர்பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு இல்லாத ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா வந்து நீங்கள் முயற்சி செய்யுங்க, அதில் நான் உங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு தான் சொல்கிறான். பொறுமையாகவும் தொழுகையோடும் கடைபிடிங்க அப்படிங்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்ச நாள் வளமையாக நீங்கள் செஞ்சுட்டே பாருங்கள். ஒரு மாதம் 3 மாதம் நீங்கள் தொடர்ந்து தொழுவும் பொழுதே உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் முன்ன ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நிலையெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறி இருக்கும். அப்போ அல்லாஹ் தஆலா அதில் நமக்கு அபிவிருத்தி செய்கிறான், பரக்கத் செய்கிறான். தொழிலுக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தொழிலை உங்களுக்கு கொடுப்பான். அதுக்கப்புறம் அதில் வருமானத்தை அதிகப்படுத்துவான், அதில் நமக்கு சேவிங் பண்ண வைப்பான், அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்படுற விஷயத்த செய்ய வைப்பான். இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கிறத உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப அருமையான ஒரு அமல் இது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக இந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. மற்றபடி இந்த அமலை பொதுவாக யார் வேணாலும் செய்யலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அமல். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். லுஹா நஃபில் தொழுகை, வறுமையை போக்கக்கூடிய தொழுகையை கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளை, பிரச்சனைகளை அல்லாஹ் தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றுவதை உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.